வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி பண்ணார்கள் அப்படி பண்ணுங்கள். நீங்கள் தர ஆதரவுக்கு நன்றி. இன்றைய நான் உங்களுக்கு செய்து காட்டப்படுறது வந்து ஒரு சொக்கோ பான் கூகன். அதாவது சொக்கோ பான் கூகன்டா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். என்ன மாதிரி செய்யலாம்னு இப்போ காட்டுறேன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்க. மறக்காங்க, யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். நன்றி. தேவையான பொருட்கள் வந்து நூற்றி தொண்ணூறு கிராம் கோதம்பு மா, நோமால் மா, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் யோகட் அதாவது தயிர், அது ஐம்பது கிராம் சொக்கலாடு. நான் இந்த துறப்பன் எடுத்திருக்கிறேன். நீங்கள் நோமாலா சொக்கலாடை வேண்டி சின்ன சின்ன வட்டி போட்டு போடலாம். அதாவது ஐம்பது கிராம் சொக்கலாடை, ஒரு மூன்று கரண்டி, இப்படி இந்த கரண்டியால் மூன்று கரண்டி சூப்பும் குடிக்கிற கரண்டியால் மூன்று கரண்டி வனிலா சுக்கர், ஒரு கரண்டி பேக்கிங் சோடா அதாவது பக் பப்புல்வர், மற்ற மூன்று கரண்டி, இதால் மூன்று கரண்டி ஆயில் அதாவது எண்ணெய், ஒரு முட்டை, அறுபது மில்லி பால். இவ்வளோ தான் தேவை. இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ என்ன செய்யுங்கன்னா இந்த முட்டையை போடுறீங்க, நல்லா கலக்குறீங்க இந்த முட்டையை. ஸோ இப்போ இந்த பாலை விடுறீங்க. ஸோ சீனியையும் இந்த பக் பல்வர் அதாவது கே பேக்கிங் சோடாயும் போட்டு கலக்குறீங்க. இது சிம்பிள் வேலை செய்கிறது. நீங்கள் வீட்டை செய்து பாருங்க. கடையில் பண்ணுறத விட வீட்டை செய்கிறது ஆரோக்கியம். பக்கன்னு செய்து போடலாம் நல்லா. இப்போ இந்த எண்ணெயை விடுங்க, மூன்று கரண்டி எண்ணெய். இப்போ என்ன செய்யுங்கன்னா இந்த எடுத்து வச்ச தயிர் அதாவது ஜோக்கட், இதெல்லாம் சத்தான சாப்பாடு, செய்து சாப்பிடலாம்.
ஸோ இப்போ என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் உப்பு போடுங்க. நான் என்ன இனிப்பு சாமான் செய்தாலும் ஒரு கையால் ஒரு சொட்டு கொஞ்சம் உப்பு. ஸோ இப்போ என்ன செய்வோம், எடுத்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைக்கிறீங்க. நல்ல பதமாக வந்திருக்கு. பாருங்க, இப்போ என்ன செய்யுங்கன்னா இப்போ எடுத்து வச்ச ஐம்பது கிராம் சாக்லேட்டையும் இதுக்கு போட்டு குழைக்கிறீங்க. அவ்வளோதான் தான் வேலை. இப்போ குழைச்சிட்டு சுடுற வேலையை பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக செய்யலாமாண்டு பாருங்க. இப்படி ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்கெட்டில் போட்டுட்டு இப்போ இதை இப்படி இதுக்குள்ள போடுங்க. பாருங்க, இப்போ என்ன செய்யுங்கன்னா இதை கத்திரிக்காயால் இப்படி நுனியாக வட்டுறீங்க. இப்போ பாருங்க, ஒரு சோஸ் பேன் எடுத்து சோஸ் பேனில் இப்போ சுட துவங்குவோம். நான் இது பக்குவமில்ல செய்ய தேவையில்லை, அது அவனில் செய்ய தேவையில்லை, உங்களோட சோஸ் பேனில் செய்யலாம். இப்போ பாருங்க, அடுப்பை போடுறீங்க. அடுப்பை நல்ல மினிமத்தில் வச்சு குறைச்சி போடுங்க. குறைச்சி ஒரு சோஸ் பேன் வச்சுட்டு எண்ணெய் ஒன்றும் தேவையில்லை, அப்படியே வச்சு கொஞ்சம் மெதுவாக. இது ரொம்ப ஈஸி செய்கிறது, நீங்கள் வீட்டை செய்து பாருங்கள். பாருங்க, நல்ல வாசம் அடிக்குது. பாருங்க எப்படி வந்திருக்கண்டு, நல்ல சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக.
இப்போ இனி மற்றையும் செய்து பார்ப்போம். வேலை ஈஸியாக செய்யலாம். இது பார்த்தீங்களா, வீட்டை செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. இப்போ இதுக்குள்ள என்ன செய்ய வேண்டாம், கொஞ்சம் சீனி பவுடர், அதாவது பூ கூட சுகர்னு சொல்கிறது, அதை சீனி பவுடர் போட்டு சுகர் பவுடர் போட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. பாருங்க, கூட சுகர் கொஞ்சம் போடுங்க. வெரி சிம்பிள் செய்கிறது, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வேலையும் இல்லை செய்கிறது. பார்த்தீங்களா, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்ல சாஃப்டாக வடிவாக இருக்குது. பாருங்கள், இதுதான் இந்த சொக்க கூகன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்க்க போகிறீங்களா? பாருங்கள், நல்லா சுட சுட இருக்குது. இது சுட சுட சாப்பிட்லாம். நீங்கள் ஆற வச்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கும் வச்சு சாப்பிட்லாம், பழுதாகாது. பாருங்கள், கடையில் பண்ணுறதை விட வீட்டில் செய்கிறத எப்பவும் சுத்தம். இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்டு பார்ப்போம் இப்படி இருக்கேன். பாருங்கள், இந்த சொக்கலாடை எல்லாம் உள்ள கடைபட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ம் நல்ல டேஸ்ட். ஓ, சொக்கலாடை கடைபட நல்லா இருக்கு என்ன. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Fill me out with your smile.